ஜோதிட தகவல்ல மருத்துவ ஜோதிடத்தை பற்றி உங்களிடம் பேசி வரக்கூடிய நான் இன்று உங்களிடம் எந்த ஒரு ஜாதகத்தில் எப்படிப்பட்ட கிரகம் இருந்தால் அவர்களுக்கு பற்களில் பிரச்சனை, பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படும் என்பதனை பற்றி தெள்ள தெளிவாக உங்களுக்கு விளக்க உள்ளேன். ஒருத்தருக்கு வந்து முகலட்சணம் என்பது மிக மிக முக்கியங்க. அந்த முகலட்சணத்திற்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய பல் என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஒன்று. பற்கள் சரிவர இருந்துட்டா அவங்களுடைய முகலட்சணம் நல்லா இருக்கும், முக அழகை தரும். பற்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அவங்களுக்கு வந்து முக அழகு பாதிக்கப்படும். ஜோதி ரீதியாக ஒருத்தருடைய உடல் அமைப்புல எலும்புக்கு காரகன் சனி பகவான். அதே சனி பகவான் தான் உங்களுக்கு வந்து பல்லுக்கும் காரகன் ஆவார். சனி ஒரு ஜாதகத்துல நல்ல ஆட்சி உச்சம் பெற்று நல்ல கேந்திர திரிகோண ஸ்தானங்கள்ல இருந்து ஒரு நல்ல ஒரு பலமான நிலையில இருந்தால் அவங்களுக்கு வந்து உடல் எலும்பு, உடல் சக்தி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறது மட்டும் இல்லாம பல் சம்பந்தப்பட்ட விஷயமும் நல்லா ஒரு சிறப்பா இருக்கிறது, பல் முக அழகு நல்லா இருக்கிறது, பற்கள் ஒரே வரிசையிலிருந்து நல்ல சிறப்பா இருந்து ஒரு முக அழகை கொடுக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கூட ஏற்படுது. ஜோதி ரீதியாக எலும்புக்கு காரகன் சனி என்பதனால பல்லுக்கும் சனிதான் காரகன் ஆவார். லக்ன பாவம் என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஒன்றாகும் பல் சம்பந்தப்பட்ட விஷயம். லக்னம் என்பது மேல் தாடை, மேல் தாடையும், ரெண்டாம் வீடு என்பது கீழ்த்தாடையும், கீழ்த்தாடை பற்களையும், நான்காம் வீடு வந்து மறைமுகமாக ஒரு பற்களையும் ஆதிக்கம் செலுத்தும். லக்னம் ரெண்டு நாலு சனி ஆகியவை பலம் பெற்றிருந்தால் பற்கள் நல்ல சிறப்பா இருக்கிறது, பற்களுடைய அமைப்பு நல்ல சிறப்பா இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கூட கொடுக்கும். இத்துடன் குரு பகவானும் நல்ல சிறப்பா இருந்தால் பற்கள் வந்து நல்ல ஒரு ஒரே வரிசையில நேர் வரிசையிலிருந்து நல்லபடியா இருந்து ஒரு முக அழகை தரக்கூடிய வாய்ப்பெல்லாம் கூட ஏற்படுத்தும். சனி ஒரு ஜாதகத்துல பலகீனமாக இருந்து பாவகிரக சேர்க்கை பெற்றாலும், பாவகிரக தொடர்போடு இருந்தாலும், ராகு கேது சேர்க்கை பெற்றாலும், சனி வக்ரகதியில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அது மட்டும் இல்லாம ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தாலும், ரெண்டாம் வீட்டுல ஒரு பாவகிரகம் இருந்தாலோ, பாவகிரக பார்வை ரெண்டாம் வீட்டுக்கு இருந்தாலோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பற்கள்ல வந்து ஏதாவது தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், தேவையில்லாத நெருக்கடிகளும் ஏற்படும். லக்னம் ரெண்டு நாலாம் பணங்கள் குரு சனிலாம் பலமா இருந்தா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பல் அமைப்பானது சிறப்பா இருக்கும். சனியானவர் பலகீனமாக இருந்து பாவகிரக சேர்க்கை பெற்றாலும், சனி ஒரு ஜாதகத்துல வந்து லக்ன பாவத்திலேயோ ரெண்டாம் வீட்லயோ பலகீனமா இருந்து இந்த சாபத்தி நடைபெற்றாலும், குறிப்பாக ஒன்னு ரெண்டுல சனி இருக்கிறது மட்டும் இல்லாம சனியும் வந்து கொஞ்சம் பலகீனமா இருந்து உங்களுக்கு வந்து ரெண்டாம் வீட்லயும் பாவகிரகம் இருந்தால் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்து ஒரு ஜாதகத்துல லக்னம் ரெண்டு ஆகிய ஸ்தானங்கள்ல சனி நல்லா பலகீனமா இருந்து அவங்களுக்கு சனி திசையோ சனி புக்தியோ நடப்புல நடைபெற்றால் பற்கள்ல பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, பற்கள் ஏதாவது அடிபடுறது, பல் சொத்தையாகிறது, ஏதாவது தேவையில்லாத நெருக்கடிகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். லக்னம் சனி வீடு, சனி சூரியன் வீட்டுல இருக்கிறதுலாம் அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. மகர லக்னம் கும்ப லக்னக்காரங்களுக்கு இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னா பற்கள்ல வந்து ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு ஜாதகத்துல சனி போய் சூரியன் வீடான சிம்ம ராசியில இருக்குதோ, சனி போய் ராகுவோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திருவாதிரை, சதயம், சுவாதி ஆகிய நட்சத்திரத்துல இருக்குதோ, சனி போய் யாரோட ஜாதகத்துல வந்து அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவோட நட்சத்திரம் இருக்குதோ, அதே மாதிரி சனி வக்ரகதியில இருக்குதோ, அவங்களுக்கெல்லாம் பல் சம்பந்தப்பட்ட வகையில தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு ஜாதகத்துல சனி வந்து லக்ன வீடு, சூரியனுடைய வீடு, சூரியனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய ஸ்தானங்கள்ல வந்து சனி இருக்கிறது. அது மாதிரி இருக்கலாம் கூட பல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்துகிறார். குறிப்பாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல ஒரு ஜாதகத்துல வந்து லக்னம் ஒன்னு ரெண்டாம் இடம்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம நாலாம் இடமும் மிக மிக முக்கியம்னு சொன்னேன். அதே மாதிரி லக்னம், சனி வீடு, சனி இருக்கிற வீடு, இதெல்லாம் வச்சு நம்ம முடிவு பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜலராசியில வந்து கேது சேர்க்கப்பட்டு சனி இருந்தாலும், சனி வந்து செவ்வாய் போன்ற பா பாவகிரகங்களால் பாதிக்கப்பட்டாலும் தான் உங்களுக்கு வந்து குறிப்பாக வந்து கற்கள் வந்து அது வந்து பற்கள் வந்து கரு நிறமாக இருக்கிறது, பற்கள் வந்து கருத்து போகக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பற்களை பத்தி பார்க்கின்ற பொழுது குரு ஜலராசியில் அமையப்படுறது, அது மட்டும் இல்லாம பாவிகள் பார்வையோடு இருக்கிறது. சனி வந்து பார்த்தீங்கன்னா பலகீனமா இருந்து செவ்வாய் போன்ற கிரகங்களுடைய பார்வையோடு இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பல் சம்பந்தப்பட்ட வகையில வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக உங்களுக்கு லக்னம் ரெண்டு நாலு ஆகிய ஸ்தானங்கள்ல சனி பலகீனமா இருந்தோ, சனி வக்ரகதியில் இருந்தோ, அதுக்கு ஒரு சுபகிரக பார்வையெல்லாம் இல்லாம இருந்தால் அவங்களுக்கு பல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுவதற்கான ஒரு அமைப்புகள் ஜாதக ரீதியாக உண்டு. ஒருத்தர் எந்த லக்னத்துல பிறந்தாலும் எந்த ராசியில பிறந்தாலும் சரிங்க, லக்ன பாவம் என்பது மிக மிக முக்கிய கிரகம். இந்த லக்ன பாவத்துல சனி பலகீனமா இருக்கிறது பல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுது. நேயர்களே, சனியால் ஏற்படக்கூடிய விளைவுகளால் பல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுகிறது. இதற்கு பரிகாரமாக ஆஞ்சநேய வழிபாடு, விநாயகர் வழிபாடு பண்றது. அங்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதன் மூலமாக ஒரு சில பலமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உறுதியா உண்டு. சனிக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு பரிகாரம் செய்யறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பல் சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். நேயர்களே இதுவரை நேயர்களே இதுவரை பல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் யாருக்கு ஏற்படுது என்பதை பற்றியும் இன்றைய ராசி பலன் பற்றியும் கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.